புதிதாக வீடு கட்ட போறீங்களா? மதுரையில் சிவனே பூஜித்த இந்த அதிசய கோயிலுக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க. மதுரை என்றாலே மீனாட்சி அம்மன் தான் நினைவுக்கு வரும். ஆனால் அந்த மதுரைக்கே அரசனாக பதவியேற்கும் முன் சிவபெருமான் ஒரு பக்தனாக மாறி லிங்க பிரதிஷ்டை செய்து வழிபட்ட தலம் எது தெரியுமா? அதுதான் மேலமாசி வீதியிலுள்ள அருள்மிகு இம்மையிலும் நன்மை தருவார் திருக்கோயில். இந்த கோயிலின் சிறப்புகள் தெரிஞ்சா ஆச்சரியப்படுவீங்க. சிவனே பூஜித்த லிங்கம். உலகிற்கே படியளக்கும் ஈசன் இங்கே ஒரு சாதாரண பக்தனைப் போல அமர்ந்து லிங்க பூஜை செய்தார். அதனால்தான் இங்குள்ள கருவறையில் லிங்கத்திற்கு பின்னால் சிவனும் பார்வதியும் அமர்ந்த கோலத்தில் நமக்கு காட்சி தருகிறார்கள். சிவனே லிங்கத்தை பூஜிப்பதால் இன்றும் இக்கோயில் பூஜைகளை சிவனே செய்வதாக ஐதீகம். புதிய வீடு கட்டும் யோகம். இது ஒரு பிருத்வி, அதாவது மண் தலம். சொந்தமாக நிலம் வாங்கியவர்கள் அல்லது வீடு கட்டத் தொடங்குபவர்கள் இக்கோயிலிலிருந்து ஒரு பிடி மண் வாங்கிச் சென்று பூமி பூஜையில் சேர்த்தால் வாஸ்து தோஷங்கள் நீங்கி வீடு தடையின்றி கட்டி முடிக்கப்படும் என்பது ஐதீகம். இப்பிறவியிலேயே நன்மை. பொதுவாக தெய்வங்கள் மறுமையில்தான் மோட்சம் தரும் என்பார்கள். ஆனால் பெயருக்கேற்றாற்போல இந்த பிறவியிலேயே சகல நன்மைகளையும் பதவி யோகத்தையும் செய்த பாவங்களுக்கு மன்னிப்பையும் அள்ளித்தரும் தலம் இது. அபூர்வ சிறப்புகள். இங்குள்ள அம்பிகை மத்தியபுரி நாயகி பீடத்தில் கல்லாலான ஸ்ரீசக்கரம் உள்ளது. இது மிகவும் அபூர்வம். இத்தல பைரவருக்கு மிளவாய் வற்றல் அதிகம் சேர்த்த அதிகாரமான புளியோதரை நைவேத்தியமாக படைக்கப்படுகிறது. நீங்களும் மதுரையில் இருந்தாலோ அல்லது மதுரைக்குச் சென்றாலோ இந்த பூலோக கைலாயத்தை தரிசிக்க தவறாதீர்கள். ஓம் நமசிவாய. இந்த தகவல் உங்கள் நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என நினைத்தால் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள்.